உன்கிட்ட இருக்க நிறைய குவாலிட்டிஸ் வந்து எனக்கு பிறக்க போகிற என்னோட பெண் குழந்தைக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஹலோ ஆல், நேற்று அரோரா எலிமினேஷன் டைமில் ஒரு விஷயம் நடந்தது. சபரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது சொல்கிறாங்க, எனக்கு பிறக்க போகிற பெண் குழந்தைக்கு உன்னோட சில குவாலிட்டிஸ் இருக்கணுமா. என்னடா சொல்கிற சபரி, அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிடுச்சு. இவன் தெரிஞ்சு பேசுகிறானா இல்லை தெரியாமல் பேசுகிறான்னு தெரியலையே.
உனக்கு தெரியும் அதுக்கெல்லாம் வளர்க்குறதுக்கு, சரியா?
என்னோட குழந்தைய உன்னோட வீட்டில் வந்து அடிக்கடி கொண்டு விடுறேன், உனக்கு தெரியும் எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு, அதனால் நல்லா சரியாக வளர்த்து விடு.
நான் வீட்டில் அப்பப்போ கொண்டு வந்து விடுவேன், கொஞ்சம் கற்றுக் கொடு. No no no.
Sabari, நீ இவ்வளோ நாள் வெங்காய சபரியாக இருந்த, ஆனால் நீ சரியான மக்கு சபரி. ஏன்னா ஒரு விஷயம் உனக்கு சுத்தமாக புரியலைல்ல. எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க அரோராவை பற்றி, அவளோட கேரக்டரை பற்றி, நீயே கண் முன்னாடி பார்த்துருக்க. இதெல்லாம் பார்த்தோம் எப்படி வந்து உங்களால் வந்து இந்த மாதிரி உன்ன மாதிரி இருக்கணும், உன்ன மாதிரி குவாலிட்டியான குழந்தைகள் எனக்கு வேணும்னா என்ன மீன் பண்ணுற, அப்படி என்ன குவாலிட்டி இருக்குது? நான் இது வரைக்கும் எந்த குவாலிட்டி அரோராவில் பார்த்ததில்ல. மக்களே, நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். ஒருவேளை நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா? இந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட one of the worst contestant Aurora தான். எதுவுமே பண்ணாமல் ஃபினாலேக்கு வந்துட்டா. அந்த வீட்டில் ஒரு பாத்திரம் கூட அந்த பொண்ணு கழுவுனதில்லை. இதில் வேற இவளோட குவாலிட்டிஸ் வேணுமா? நேற்று பாரு வருவாளா இல்லையா அந்த ஒரு டென்ஷன்லேயே வந்து இதெல்லாம் நோட் பண்ணவே இல்லை. இப்போ தான் வந்து யோசிக்கிறேன், அடப்பாவி இந்த மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு பாருங்களா, இதெல்லாம் வந்து நான் பேசவே இல்லையேன்னு சொல்லிட்டு. நானும் நிறைய தடவை யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், அப்படி அரோரா கிட்ட இருக்கிற குவாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு. அப்படி எதுவுமே வந்து எனக்கு தெரியல. ஏதோ வந்து பேசுவா, வாழைப்பழம் மாதிரி நல்லா வந்து பேசுவா, அவ்வளோதான். வேற என்ன, மற்றவங்கள வந்து நல்லா நோவடிக்க தெரியும், பொசசிவாக தெரியும். அந்த பிக் பாஸில் இருக்கிற ஒரு பசங்களை வந்து விட்டு வைக்கல, எல்லார்கிட்டையும் வந்து வழிஞ்சு வழிஞ்சு பேசுவா. அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அது எப்படியாவது வந்து சாதிச்சிருவா. இவளோட ஹாப்பினஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் வந்து அரோரா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மற்றவங்கள வந்து எது பாதிக்குது, நான் வந்து பண்ணுறதுனால மற்றவங்களுக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகுதா, அந்த மாதிரி கூட யோசிக்க தெரியாது. எல்லாமே வந்து எனக்கு எனக்கு எனக்கு, இது ஏன் எனக்கு அப்படி நடக்கலை, இதே எனக்கு வந்து இப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு ரிலேட்டடான எல்லாத்துலேயும் வந்து தேவையில்லாத கருத்தும் தேவையில்லாத கருத்தும் வந்து சொல்லிகிட்டே இருப்பான். இதுதான் வந்து அரோராவோட ஒரு குவாலிட்டி. அந்த பார்வதியை எந்த அளவுக்கு வந்து பேசியிருக்கேன், எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கா, இவெல்லாம் ஒரு பொண்ணா அந்த மாதிரி இருந்தது. ஒரே வீட்டில் கமருதீன் கிட்டே துஷார்கிட்டே ஒரே மாதிரி இருந்துட்டு, அதுக்கப்புறம் துஷார் போனதுக்கு அப்புறமேட்டு கமருதீன், கமருதீன் போனதுக்கு அப்புறமேட்டு துஷார், இந்த மாறி மாறி எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கா. இதெல்லாம் வந்து பிக் பாஸ்க்குள்ளே நடந்து சொல்கிற மக்களே, நான் பிக் பாஸ் வெளியே பற்றி பேசவே இல்லைன்னா அது சொன்னால் அவ்வளோதான், அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும். இந்த வெங்காய சபரி இதில் இருக்கிற எந்த குவாலிட்டியை பார்த்து அரோரா மாதிரி குழந்தைங்க வேணும், அவளை மாதிரி குவாலிட்டியான பசங்க வேணும்னு சொல்லிட்டு எதை பார்த்து சொல்கிறான்னு எனக்கு சத்தியமாக புரியல மக்களே. இவன் திருந்தவே மாட்டான்.